அனைவருக்கும் வணக்கம். எல்லை பகுதிகளில் அத்துமீறும் பாகிஸ்தான், தக்க பதிலடி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய இராணுவம். கடந்த மாதத்தில் காஷ்மீரில் சுற்றுலாவிற்கு சென்றிருந்த சுற்றுலா பயணிகள் மீது பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஏறக்குறைய 26 பேர் கொல்லப்பட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் காஷ்மீர் வந்து பயங்கரவாதிகளுடைய கோட்டை என்று கடந்த காலங்களில் சொல்ல கொண்டிருந்த அந்த செய்திகளை எல்லாம் மாற்றி காஷ்மீர் ஒரு சுற்றுலாத்தலம், காஷ்மீர் ஒரு சுதந்திரமான மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி என்று தற்பொழுதுதான் அதை மொத்தமாக மாறி வந்து கொண்டிருந்த வேளையில் சிறிய அளவிலான சுவிட்சர்லாந்து என்று சொல்லக்கூடிய அந்த பகல்காம் பகுதிக்கு சென்றிருந்த அந்த சுற்றுலா பயணிகள் மீது இந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. ஒட்டுமொத்த இந்தியா தேசத்தையும் அது கோபத்திற்கு உள்ளாக்கியது என்று சொல்லலாம். அதே நேரத்தில் பல நாடுகள் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய இந்த தாக்குதலுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட வேளையில எப்பொழுது பாரத தேசத்தினுடைய இராணுவம் தக்க பதிலடியை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தேசமுமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட வேளையில நேற்றைய முன்தினம் இரவு 9 முகாம்கள், பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கக்கூடிய 9 முகாம்களை சரியாக துல்லியமாக கணித்து தாக்கி அழித்தது இந்திய இராணுவம். அதில் ஏறக்குறைய 100 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்ற செய்தியும் கூட வெளிவந்தன. ஆனால் பாகிஸ்தான் வந்து மீசையில மண்ணு ஒட்டலை என்பது போல ஒரு 25லிருந்து 30 பேர் வந்து இறந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மலுப்பலான பதில் சொல்லி தப்பிச்சுக்கிட்டாங்க. நம்மளுடைய இந்திய தரப்புல சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எங்களுடைய இலக்கு பயங்கரவாதிகள் தான், எங்களுடைய இலக்கு பயங்கரவாதிகள் தான், பயங்கரவாதிகள் தான் பகல்காமில் இந்த குற்றச்சம்பவங்களை செஞ்சாங்க, அதற்கு அவர்களை கருவறுக்கக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம்னு சொல்லிட்டு பாரத தேசத்தினுடைய பிரதமர் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் என்ன சொன்னாங்க, எங்கள் மீது தாக்குதல் நடத்தினா பதில் தாக்குதல் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம், எங்களுடைய இலக்கு தீவிரவாதிகளும் பயங்கரவாதிகளும், அவங்கள ஊக்குவிக்கக்கூடியவர்கள், அவர்களை வழிநடத்தக்கூடியவர்கள் தான் எங்களுடைய இலக்குன்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது பாகிஸ்தான் ஏன் சம்பந்தம் இல்லாமல் நாங்கள் பதில் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லணும்? எங்க பாகிஸ்தான் வந்து கையை தூக்கிட்டு போயிடலாமே, எங்களுக்கும் பகல்காம் பகுதியில் நடந்த அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்கள் பயங்கரவாதிகளை எதிர்த்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் நாங்கள் ஆதரவளிக்கிறோம், இல்லை நாங்கள் ஆதரவளிக்கல, உங்களுடைய தாக்குதலை நீங்கள் தொடர்ந்துக்கலாம், உங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்பது போல சொல்லி கொண்டு கூட அவங்க கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் அந்த 9 இடங்களில் அந்த பயங்கரவாதிகள் தங்கியிருந்த அந்த முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்துச்சுல, அதில் குறிப்பாக ஒரு முக்கியமான பயங்கரவாதியினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு 10 பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலானது சொல்லப்பட்டது. அந்த 10 பேர்த்துல மிக முக்கியமான ஒரு பயங்கரவாதிக்கு பாகிஸ்தானுடைய இராணுவ அதிகாரிகள் அங்கே போய் பாகிஸ்தானுடைய கொடியை போர்த்தி அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வர்றாங்க.
அப்போ இந்த பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அரசே, பாகிஸ்தானுடைய இராணுவமே ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களே ஊக்கமும் கொடுத்து இந்திய மக்கள் மீது, இந்தியாவினுடைய பகுதிகளில் சுற்றுலாவிற்கு வரக்கூடிய அந்த மக்கள் மீது வந்து தாக்குதல் நடத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்திருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் கூட நமக்கு எழ தோன்றுகிறது. சரி, நம்ம வந்து பயங்கரவாதிகள் மீது நம்ம தாக்குதல் நடத்தினாங்க, பாகிஸ்தான் என்னங்க பண்ணாங்க? நேற்றைய முன்தினம் இரவு, நேற்றைய இரவு அவர்கள் செய்த விஷயங்கள் என்ன தெரியுங்களா? ட்ரோன்கள் மூலியமாக இந்தியாவினுடைய அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதிகளில், ராஜஸ்தான் பகுதிகளில், பஞ்சாப் பகுதிகளில் ட்ரோன்கள் மூலியமாக தாக்குதல் வந்து நடத்திடணும். அதே நேரத்தில் ஒரு சில ஏவுகணைகளையும் நம்ம வந்து ஏவிடணும்னு சொல்லிட்டு ஏவுனாங்க. பதிலுக்கு இந்திய இராணுவம் கொடுத்தது தக்க பதிலடி. என்ன கொடுத்தாங்க? நம்மகிட்ட என்ன இருக்கு? S-400 என்கின்ற பாதுகாப்பு கருவி நம்ம இடத்துல இருக்கு. அட்வான்ஸ் ரேடார் அதில் இருக்கு. ஏறக்குறைய ஒரே நேரத்தில் எவ்வளவு உயரத்தில் நம்மளுடைய இலக்கு இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழ்ப்பகுதியில் நம்மளுடைய இலக்கு இருந்தாலும் சரி, ஒரே நேரத்தில் 400 இலக்குகளை அழிக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த அந்த S-400 என்கின்ற அந்த கருவியை வைத்து பாகிஸ்தானுடைய அந்த தாக்குதலை முறியடித்தது இந்தியா. தற்பொழுதும் இந்தியா சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். எங்களுடைய இலக்கு பயங்கரவாதிகள், எங்களுடைய இலக்கு தீவிரவாதிகள். பாகிஸ்தானுடைய மக்களோ பாகிஸ்தானுடைய இராணுவமோ எங்களுடைய இலக்கு இல்லை என்பதை தான் தொடர்ந்து சொல்லி வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் இராணுவமோ நேரடியாக இந்தியாவை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகையினால தக்க பதிலடி கொடுக்கும் வண்ணமாக இந்திய இராணுவமும் தங்களுடைய தாக்குதலை தொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நேற்று இரவு ஏறக்குறைய 4 போர் விமானங்கள் மூலியமாக பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்த முற்பட்டாங்க. அந்த 4 விமானங்களும், பாகிஸ்தானுக்கு சொந்தமான அந்த 4 விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அதே போல கடல் வழியாக பாகிஸ்தான் நம்மளை தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகையினால் அந்த கடல் பகுதிகளை நம்மளுடைய ஃபோர்ஸை அதிகப்படுத்தணும், பலப்படுத்தணும் என்பதற்காக நம்மளுடைய போர் கப்பல்களோ அங்கே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. தற்பொழுதும் கூட அந்த தாக்குதலானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்றாங்க. தேவைப்பட்டால் இன்னும் மும்முரமாக அந்த தாக்குதலானது தொடுக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல உலக நாடுகள் இந்தியா பாகிஸ்தான் போரை, இது போர் தான், போர் அளவுக்கே வந்துருச்சுல. ஏன்னா பயங்கரவாதிகள் தான் நம்மளுடைய இலக்கு என்று சொல்லி பயங்கரவாதிகளுடைய முகாம்களை அழித்த பின்பும் ஒரு பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி பயங்கரவாதி இறந்ததற்கு நேரில் சென்று யூனிஃபார்ம்லேயே அவர் அஞ்சலி செலுத்துறாரு அப்படின்னா அப்போ அதற்கு என்ன அர்த்தம்? அவங்க தான் அவங்களை வந்து வளர்த்து விடுறாங்க, பயங்கரவாதிகளை உருவாக்குவதே இந்த இராணுவம் தானா என்கின்ற கேள்வி நமக்கு எழ தோன்றுகிறது. அதற்கு பின்பும் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பாகிஸ்தானுடைய இராணுவமே நேரடியாக தாக்குதல் நடத்தும் பொழுது இதற்கு மேலும் நாம் பொறுமையாக இருக்க முடியாது. ஆகையினால நம்ம பதில் தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறோம். இப்படிப்பட்ட வேளையில உலக நாடுகள் இந்தியா பாகிஸ்தான் போரை எப்படி பார்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். உலக நாடுகளை பொறுத்தவரை அமெரிக்கா ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்தியா எடுக்கக்கூடிய அந்த முடிவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதே போல சோவியத் யூனியன், நம்மளுடைய நட்பு நாடான சோவியத் யூனியன் என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவும் பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்தியா எடுக்கக்கூடிய அந்த முடிவுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லிட்டாங்க. மறுபக்கம் நம்மளுடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய இலங்கை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் இரண்டு நாட்டுக்குமே, அதாவது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்குமே ரெண்டு நாட்டுக்குமே நாங்கள் வந்து ஆதரவாக இல்லை, நாங்கள் வந்து நடுநிலை வகிக்கிறோம். அதே போல் எங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து தாக்குதல், அதாவது இந்தியா வந்து பாகிஸ்தான் மீதோ இல்லை பாகிஸ்தான் வந்து இந்தியா மீதோ தாக்குதல் நடத்துவதற்கு எங்களுடைய எல்லை பகுதிகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடுநிலை வகிக்கிறாங்க. இப்படிப்பட்ட வேலையில தான் முக்கியமான முக்கியமான ஒரு நாடை நம்ம கவனிக்கணும், சைனா. சைனாவை பொறுத்தவரை எப்பொழுதுமே பாகிஸ்தான் எந்த அளவுக்கு இந்தியாவை எதிர்க்கிறதோ, இந்தியாவை வீழ்த்த வேண்டும் என்று ஒவ்வொரு நொடியும் எண்ணிக்கொண்டிருக்கிறதோ, அதே நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நாடு தான் இந்த சைனா. அந்த சைனாவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் தான் சைனா இருந்து கொண்டிருக்கிறது. பல பேர் கூட சொல்கிறாங்க, பாகிஸ்தானை நீங்கள் வந்து எளிமையாக தாக்கிடலாம், அவங்களோட போர் தொடுத்துடலாம், ஏன் சைனா மீது வந்து நீங்கள் எதுவுமே போர் தொடுக்க மாட்டீங்க, அவங்க மேலே தாக்குதல் நடத்த மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. கடந்த ஆண்டு நினைக்கிறேன், சரியா தேதி ஞாபகம் இல்லை, கடந்த ஆண்டு இந்தியா சைனா எல்லை பகுதியில் நம்மளுடைய இராணுவ வீரர்களை சைனாவுடைய இராணுவ வீரர்கள் வந்து தாக்கிட்டாங்க. நமக்கும் சைனாவிற்கும் இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்தம் வந்து என்ன அப்படின்னா, ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற ஒப்பந்தம் வந்து இருக்கிறது எல்லை பகுதிகளில். அதனால் என்ன பண்ணுறாங்க, கற்களால் தாக்கி நம்மளுடைய வீரர்களை ஒரு 3-4 வீரர்களை காயப்படுத்திட்டாங்க. அதில் ஒருவர் இறந்து விட்டதாகவும் ஞாபகம் இருக்கிறது. அதற்கு பின்பு அதே பகுதிக்கு நம்மளுடைய இராணுவ வீரர்கள் போடுறாங்க. சைனாவுடைய இராணுவ வீரர்களும் அந்த பகுதிக்கு வர்றாங்க. வரும்பொழுது நம்மளுடைய இராணுவ வீரர்கள் அந்த கற்களால், கூர்மையான கற்களால் தாக்கியதில் ஏறக்குறைய 80 பேர் சைனாவை சேர்ந்த அந்த வீரர்கள் வந்து உயிரிழந்தாங்க என்பதுதான் செய்தி. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு சைனா வேறு பாகிஸ்தான் வேறு என்பதல்ல, எங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி எங்களுடைய எல்லை பகுதிகளுக்குள்ள அத்துமீறி நுழையக்கூடிய செயலை யார் செய்தாலும் அவர்களை எதிர்க்கக்கூடிய திராணியும் தெம்பும் இந்திய தேசத்திட்ட இருக்கு. இந்திய இராணுவம் எந்த ஒரு நாட்டினுடைய இராணுவத்திற்கும் குறைந்தது இல்லை என்பது உலக நாடுகளுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் இன்னும் உலக நாடுகள், ஏன் சைனா உட்பட மிகப்பெரிய நாடுகள் கூட நம்மளை பார்த்து அஞ்சுகிறதே ஆனால், போர் தொடுக்க அஞ்சுகிறதே ஆனால் அதற்கு காரணம் என்ன? ஒரு தமிழர். அக்னி 5 என்கின்ற ஒரு ஏவுகணையை கண்டுபிடித்தது யார்? நம்மளுடைய தாத்தா APJ Abdul Kalam அவர்கள் இல்லையா? அந்த ஏவுகணையை சோதனை செய்து பார்க்க போகிறோம் என்று ஒரு முறை இந்தியா அறிவித்த பொழுது சைனா அதற்கு மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை தெரிவித்தது, தங்களுடைய பயத்தை வெளிப்படுத்தியது. காரணம் அதனுடைய சர்வ வல்லமை, அதனுடைய தாக்குதல் எப்படி இருக்கும் என்பது சைனாவிற்கு நன்றாக தெரியும். அதனால யாரும் நம்மளை மிரட்டி பார்க்க முடியாது. இவர்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியா என்றால் மகாத்மா காந்தி அவர்களுடைய வழியில மட்டும்தான் நடப்பாங்க, ஆகையினால எளிமையாக இவர்களை வம்பிழுத்து இவர்களிடத்துல போரை தொடுத்து நம்மளுடைய வெற்றியை பதிவு செய்து விடலாம் என்று. ஆனால் அவர்கள் மறந்து விட்டார்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நாடு இந்த இந்திய தேசிய நாடு என்பது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் கட்டி அமைத்த இராணுவம் தான் இன்றும் இந்திய தேசத்துல இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விட்டாங்க. நவீன கால நிகழ்கால நேதாஜி சுபாஷ் சந்திர போஸாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் மறந்து விட்டாங்க. தக்க பதிலடி இவர்களுக்கு கொடுக்கப்படும். மக்கள் வந்து போர்க்களத்திற்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் தமிழகத்தில் இருந்து கடந்த கால வரலாற்றுகளை எடுத்து பாருங்க. இந்திய சுதந்திரத்திற்காக எப்படி வீடு தவறாமல் தமிழகத்தில் இருந்து இந்திய சுதந்திரத்திற்காக போர்க்களத்திற்கு சென்றார்களோ அதே போல தற்பொழுதும் அந்த நிலைக்கு ஒட்டுமொத்த இந்திய தேசமும், தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் தயாராக இருக்கிறாங்க. தேவைப்பட்டால் போர்க்களத்திற்கு வருவோம், தேவைப்பட்டால் துப்பாக்கியை ஏந்தவும் தயாராக இருக்கிறோம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. விரைவில் இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும், அமைதியான நிலை நிலவ வேண்டும். எங்களை பொறுத்தவரை பாகிஸ்தானுடைய மக்களை தாக்குவதோ இல்லை பாகிஸ்தானுடைய இராணுவத்தை தாக்குவதோ எங்களுடைய இலக்கு அல்ல. பாகிஸ்தானுடைய இராணுவம் அத்துமீறும் பொழுது தக்க பதிலடி கொடுப்பதை தவிர வேறு வழி இல்லை. நன்றி, வணக்கம்.